இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பதினேழாவது I P L cricket தொடர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி chennai யில் தொடங்கியது. முதல் போட்டியில் Chennai Super Kings, Royal Challengers Bengaluru அணிகள் மோதின. நாடு முழுவதும் பல்வேறு நகரங்களில் நடத்தப்படும் இந்த போட்டிகளுக்கு லோக்சபா தேர்தல் காரணமாக முதற்கட்டமாக பதினேழு நாட்களுக்கான அட்டவணை மட்டுமே வெளியானது. அதில் ஏப்ரல் ஏழு வரை இருபத்தி ஒரு போட்டிகள் இடம்பெற்றன. இப்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்ட நிலையில் நடப்பு I P L தொடருக்கான முழு அட்டவணை வெளியாகியுள்ளது. அதன்படி இரண்டாவது கட்ட போட்டிகள் ஏப்ரல் எட்டு முதல் மே இருபத்தி ஆறு வரை நடைபெறவுள்ளன. இரண்டாவது கட்டத்தின் முதல் போட்டியும் chennai Chepauk மைதானத்திலேயே நடக்கிறது. இதில் Chennai Super Kings, Kolkata அணிகள் மோதுகின்றன. மே பத்தொன்பதுடன் லீக் போட்டிகள் முடிந்து பிளே ஆஃப் சுற்றில் குவாலிஃபயர் மே இருபத்தி ஒன்றாம் தேதியும் எலிமினேட்டர் இருபத்தி இரண்டாம் தேதியும் நடைபெறவுள்ளது. மே இருபத்தி நான்கில் குவாலிஃபயர் இரண்டு, மே இருபத்தி ஆறில் இறுதிப் போட்டியும் நடைபெறவுள்ளன. இதில் குவாலிஃபயர் ஒன்று, எலிமினேட்டர் போட்டிகள் அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்திலும், குவாலிஃபயர் இரண்டு இறுதிப் போட்டி chennai Chepauk மைதானத்திலும் நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.